ஆனா இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில் எப்படி காமராஜர் படி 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 என்று சொன்னார்களோ, இவர்கள் குடி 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 என்று சொல்றாங்க. அதையும் தாண்டி யாராவது ஒரு மாணவர்கள் படிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் பஸ்ஸை போட்டு பஸ்ல ஏத்தி திமுக எம்எல்ஏ எங்க இருக்கிறாங்களோ கொண்டு வந்து கியூல நிக்க வச்சு நீட்டுக்கு எதிராக கையெழுத்து போடன்னு கையெழுத்து வாங்குறாங்க. இதை விட வெட்கக்கேடான செயல் எங்கேயுமே நடந்ததாக நாம் பார்த்ததில்லை சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் எதிர்ப்பது நம்முடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும். திமுக இன்னும் கொஞ்ச நாள் ஆட்சிக்கு இருக்கிறாங்க அப்படின்னா தமிழகத்துல படிப்பு என்பதை முழுமையாக அழித்து விடுவார்கள். அவர்களுக்கு படித்த சமுதாயம் என்பது வேண்டாம், படிச்சவங்க வேண்டாம், படிக்காதவங்க வேணும், போஸ்ட் ஒட்டுறவங்க வேணும். உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி ஆட்சிக்கு வருவதற்கு தயார் பண்ணுவதற்கு இளைஞர்கள் வேணும், ஜால்ரா போன்ற ஆட்கள் வேணும். இது திமுகவுடைய சாதனை. பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்க. அடுத்த பிரதமர் கரூர்ல இருந்து கிடைப்பாரான்னு தொலாவிட்டு இருக்கும், அடுத்த முதலமைச்சர் கிடைப்பாரான்னு தொலாவிட்டு இருக்கும், அடுத்த இந்த கட்சியினுடைய தலைவர் கிராமத்துல கிடைப்பாரான்னு தொலாவிட்டு இருக்கும். அது பாரதிய ஜனதா கட்சி. உங்கள் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களை உருவாக்கி 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் கழித்து இந்தியாவை ஆளப்போகின்ற மனிதர் கிராமத்திலிருந்து, கரூரிலிருந்து, புதுக்கோட்டையிலிருந்து, அரியலூரிலிருந்து, கிராமத்திலிருந்து முதல் தலைமுறை அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு தலைமுறைக்கு பின்னால் இன்னொரு தலைமுறை, அவர்களுக்கு ஊழியம் செய்வதற்காக ஒரு கூட்டம், போஸ்டர் ஒட்டுவதற்காக ஒரு கூட்டம், விஎஸ்பி பாய்ஸ் என்று கையிலே பச்சை குட்டி கொண்டு பைக்கிலே சுத்துவதற்கு கரூரிலே ஒரு கூட்டம். இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாட்டுக்கு உழைப்பதற்கு, நாட்டை முன்னேற்றுவதற்கு, நாட்டிலே நேர்மையான ஆட்சி நடத்துவதற்கு மக்களை தேடிக்கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள். இந்த இரண்டு கட்சிகளுக்கும் அடிப்படையில் இருக்கக்கூடிய வித்தியாசம் இது ஒன்று மட்டும்தான். நாம் தேசம் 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 என்று சொன்னால் திமுக குடும்பம் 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 என்று சொல்கின்றார்கள். இரண்டுக்கு ஒரே வித்தியாசம் தான். நம்ம தேசத்தை முன்னிலைப்படுத்துறோம், நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அவர்கள் ஒரே ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், கொள்ளையடிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம பேசுறோம், ஈவாவேல் தமிழகத்தினுடைய அமைச்சர், திமுகவினுடைய பண மூட்டை, திமுகவுக்கு வரக்கூடிய மொத்த பணமும் கூட ஈவாவேலு இருக்கு. இன்னைக்கு ஈவாவேலு மீது இன்கம் டாக்ஸ் ரைடு நடக்குது. இன்னைக்கு நான் வரும்பொழுது திருச்சி விமான நிலையத்தில் ஒரு பத்திரிகை நண்பர் கேட்டார், அண்ணே ஈவாவேலு மேல காழ்ப்புணர்ச்சியில ரைடு பண்றீங்க. நான் சொன்னேன், அண்ணே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. வேலு அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார்? ஐஏஎஸ் அதிகாரியா இருந்தாரா? தொழிலதிபரா இருந்தாரா? பண்ணையம் பார்த்தாரா? தோட்டம் வச்சிருந்தாரா? மாடு வச்சு பால் கறந்து ஊத்துனாரா? சொத்து சம்பாரிச்சாரா? அரசியலுக்கு வரும் பொழுது பூஜ்ஜியமாக இருந்த வேலு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 30 மாதங்கள்ல 2 மருத்துவ கல்லூரியை திறந்திருக்கின்றார். இரண்டையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய் திறப்பு விழா நடத்தியிருக்கார். இரண்டாவது மருத்துவமனை 2 வாரங்களுக்கு முன்பு திருவண்ணாமலை போய் முதலமைச்சர் வந்து ரிப்பன் கட் பண்ணிட்டு வர்றார். பணம் எங்கே இருந்து வந்தது? அரசியலில் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அதன் மூலமாக பணம் சம்பாதித்து சொத்தை குவித்து நீங்கள் ஆடம்பரமாக இருப்பீர்கள், ஏழை மக்களுடைய கண்ணீரை உறிஞ்சுவீர்கள், உழைப்பை உறிஞ்சுவீர்கள், ஏழை மக்களுக்கு செல்ல வேண்டிய பணத்தை உறிஞ்சுவீர்கள். இன்கம் டாக்ஸ் அதிகாரி நீ வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கான்னு வந்து ரைடு பண்ணா இதை எப்படி காழ்ப்புணர்ச்சி என்று சொல்வீர்கள் என்று கேட்டேன். நான் கேட்டது நியாயம் தானே சகோதர சகோதரிகளே? அரசியலுக்கு வந்து அரசியலை வைத்து பணம் சம்பாதித்து அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அதன் மூலமாக மந்திரிகளாக இருக்கக்கூடியவர்கள் தவறாக சம்பாதிக்கிறார். எப்படி மத்திய அரசோ மத்திய அரசை சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்களோ அல்லது நியூட்ரலா இருக்கக்கூடிய நிறுவனங்களோ எப்படி இதை பார்த்து கொண்டிருப்பார்? அவர்களுடைய வேலையை செய்கிறார். கரூர்ல இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி பக்கத்து தொகுதி குளித்தலைக்கு வந்தார் ஸ்டாலின். அவரு சொல்றாரு செந்தில் பாலாஜியை பிடிச்சி ஜெயில போடணும். அப்ப இவரு வேற கட்சி, செந்தில் பாலாஜி வேற கட்சி. பயங்கரமா கொள்ளடிக்கிறார். செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, தம்பி அசோக கொள்ளடிக்கிறார். உடனே ஜெயில போடணும், ஜெயில போடணும், ஜெயில போடணும். இன்னைக்கு நம்முடைய அமலாக்க பிரிவு அதே வேலையை செய்திருக்கின்றார். அவர் 2015-16 என்ன சொன்னாரோ இன்னைக்கு அதே வேலையை செய்து செந்தில் பாலாஜி புலால் சிறையில் இருக்கிறார். காரணம் அவர் செய்த தவறுக்கா. இன்னைக்கு இல்ல பாரதிய ஜனதா கட்சி பிடிச்சி போட்டுருச்சு, இல்ல Annamalai பிடிச்சி போட்டாருன்னு இங்க திமுக காரங்க சில பேர் சுவரொட்டியிலே ஒட்டி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு கரூரினுடைய மேயர் இங்க வந்து நின்னுகிட்டு போஸ்டர் கையில வைக்கலாம். எங்களை பொறுத்தவரை தெரியும், கரூருக்கு வந்த IRS அதிகாரிகளை அடித்த முதல் குற்றவாளி கரூரினுடைய மேயர். நாங்க பெட்டிஷன் போடுறோம், மேயர் எங்க தப்பிச்சு போயிடறான்னு பாத்திரலாம். செந்தில் பாலாஜியே உள்ளதா இருக்காரு, மேயர் என்ன அவரோட பெரிய ஆளா கரூர்ல? எங்கேயும் தப்பிச்செல்லாம் போயிட முடியாது. 1 மாசம் 2 மாசம் 3 மாசம் எண்ணி வச்சுக்க. அதனால கரூரிலே வந்து IRS அதிகாரி அடித்த அந்த ரவுடி கும்பலுக்கு தலைவியாக முதல் அடி அடிச்சதே கரூருடைய மேயர். இன்னைக்கு காவல்துறையை மிரட்டி, இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரியை மிரட்டி எஃப்ஐஆர்ல பேர் வடாம அப்படியே இருந்துகிட்டு அப்படியே கை கட்டி நின்ட்டா மக்கள் மறந்துடுவாங்களா? சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆக போகுது இல்லைங்க, எங்க போயிடும்? அது சிபிஐ என்கொயரிக்கு போகாதா? மத்திய அரசு அதிகாரிகள் மீது கை வச்சிருக்கிறீங்க, சிபிஐ என்கொயரிக்கு போகாதா? உள்ள முடிச்சு போட மாட்டாங்க. அதனால மேயர் அவர்களே வெளியே இருக்கும் வரை சந்தோஷமா கொஞ்ச நாளைக்கு நல்லா இருங்க. அந்த மாதிரி போஸ்டரை கிழிக்கிறது, பிளெக்ஸை கிழிக்கிற வேலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா உள்ள போறது உறுதி. வீடியோல இருக்கு நீங்க அடிச்சது. எந்த ஒரு அதிகாரி, இண்டிபெண்டான அதிகாரி, ஒரு அரசியல் கட்சி சாராத ஒரு போலீஸ்காரன், நேர்மையான போலீஸ்காரன் கரூருக்கு வந்து சட்டையை போட்டானா கரூரினுடைய மேயர் ஜெயிலுக்கு போவது சத்தியமாக உறுதி. நேர்மையான போலீஸ் எத்தனை பேர் இருக்காங்க? டிரான்ஸ்பர் ஆகி ஒருத்தர் கரூருக்கு வரமாட்டாரா? வரத்தான் போறார். அதனால் ரொம்ப ஆடாதீங்க. ஆடுறவங்க எல்லாருமே இன்னைக்கு உள்ள இருக்கிறாங்க.
எல்லாரையும் ஆண்டவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். கரூரில் நடக்கக்கூடிய அநியாயத்தை பார்த்து கொண்டிருக்கின்றான். மது கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், போதை கலாச்சாரம், கரூர்ல என்னெல்லாம் இருக்கக்கூடாதோ எல்லாம் கரூருக்கு வந்தாச்சு. கரூர்ல இல்லாத கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை. மதுவுக்கு அடிமையாக்குவதற்காக தமிழகத்தில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு கரூர்ல அதிகமான டாஸ்மாக் கடைகள் ஒரு கிராம பகுதியில் இருப்பது கரூர் மாவட்டம். ஏன்? மக்களை குடிக்க வச்சுட்டா யோசிக்க மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க. மக்கள் குடிச்சாங்கன்னா அரசியல் அறிவு வராது, தெளிவு வராது. குடிகாரங்கிட்ட ஈஸியா ஓட்டு வாங்கிடலாம். இது திமுக 1967ல இருந்து பயன்படுத்திய வித்தை. எத்தனை நாளைக்கு இந்த வித்தையை வைத்து ஆடிக்கொண்டிருப்பீர்கள்? ஆடுறா குரங்கு ஆடுறா குரங்குனா குரங்கு ஒரு நாள் கடிக்கத்தான் போதும். அதனால் கரூரில் இருக்கக்கூடிய இத்தனையும் ஒழித்து கட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. சகோதர சகோதரர்களே, கரூரில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள், நீங்க சாதாரண ஒரு பணியை செய்யறேன்னு நினைச்சுக்காது. இந்த அரசியல் அசுத்தை சாக்கடத்தை சுத்தம் பண்ண வேண்டிய கடமை இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர்களுக்கும் இருக்கு. கருவூரார் வாழ்ந்த மண், சதாசிவ பிரம்மேந்திரா அவர்கள் வாழ்ந்த மண், எப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த மண், எனக்கு எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்றாங்க. இந்த வேடந்தாங்கல் சரணாலயத்துக்கு அப்பப்போ ஒரு பறவை போகும். அந்த மாதிரி கரூருடைய எம்பி அக்கா ஜோதிமணி வேடந்தாங்கல் சரணாலய பறவை போல அப்ப அப்படியே பறந்து வந்து உட்காருவார். அவங்களுக்கு இந்த செந்தில் கவுண்டமணி படம் மாதிரி அப்பப்ப சீன் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. பேரிகேடை தாண்டி கூச்சி மாரியம்மன் கோயிலுக்கு போய் சண்டை போடுவாங்க, இல்லாட்டி கரூர் கலெக்டர்கிட்ட போய் சண்டை போடுவாங்க. செந்தில் பாலாஜியோட ஒரு நாள் ஜோடியா டூ வீலர்ல போறாங்க, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு ஆபீஸ் விட்டு வெளியே அனுப்புவாங்க. என்னை கரூரினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் சேவைக்காக இல்லை, செந்தில் கவுண்டமணி படத்துல ஒரு வர்ற காமெடியை போல தமிழக அரசியல்ல ஒரு காமெடியாக நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார். எலெக்ஷன் வரப்போகுது, இத்தனை நாளா காணாம போனாக்கா திடீர்னு வந்து போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. கிராம பகுதியில போறாங்க, பெரியோர்களை பார்க்கறாங்க, தாய்மார்களை பார்க்கறாங்க, காலில் உழுவுறாங்க, போட்டோ எடுத்து போடுறாங்க. இந்த டிராமாலாம் எத்தனை நாளைக்கு நாம் பார்த்து கொண்டிருப்போம்? வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் ஜோதிமணி அவர்கள். 5 ஆண்டுகளாக கரூருடைய எம்பியை என்ன பண்ணிருக்கீங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுங்க மக்கள்கிட்ட. 5 ஆண்டுகளா பாராளுமன்றத்தில் அந்த கேள்வியை கேட்டிருக்கேன், அரசுகிட்ட இருந்து அதை வாங்கிட்டு வந்திருக்கேன், ஏழை மக்களுக்காக இந்த பணியை செஞ்சிருக்கேன், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன், கழிப்பறை இல்லாதவர்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுத்துருக்கேன். கரூருக்கு துரதிருஷ்டவசமாக எம்பியும் நமக்கு சரியில்லை, எம்எல்ஏவும் நமக்கு சரியில்லை. இன்னைக்கு பாருங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கரூர்ல சொன்னார், 11 மணிக்கு நாம் ஆட்சிக்கு வந்து விட்டோம் என்றால் 11:05க்கு மணல் கொள்ளை ஆரம்பிங்க, யாராச்சும் தடுத்தா எனக்கு போன் போடுங்க. இன்னைக்கு திருவாளர் செந்தில் பாலாஜி அவர்கள் துவக்க விழா நடத்திய பிறகு தமிழகத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மணல் கொள்ளையை யாராவது தடுப்பதற்கு சென்றால் முதல் அருவாள் வெட்டு அவருக்கு தான் விழுகும். இன்னைக்கு மட்டும் நான் சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்தில் நடப்பதை மட்டும் சொல்றேங்க. நான் போன வாரமோ போன மாசமோ சொல்றேன். இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில்ல மணல் திருட்டை தடுப்பதற்காக சென்ற கிராம நிர்வாக அலுவலர் மீது மணல் கொள்ளையர் சரமாரியாக தாக்கி மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு வேலூர்ல பெண்ணையாற்றுல சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதை ஒரு முன்னாள் ராணுவ வீரர் உமாபதி அவர்கள் போய் படம் எடுக்கிறார். அவரை அருவாளால் வெட்டி அவர் இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த ஒரு நாள்ல மட்டுமே மணல் திருட்டை தடுப்பதற்காக சென்ற ஒரு கிராம நிர்வாக அலுவலர் இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கார். ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி உமாபதி அவர்கள் வேலூர்ல போய் வீடியோ எடுக்க போறாரு மணல் அள்ளுறத, அவர் இன்னைக்கு அருவாளால் வெட்டப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்கள் வாய் வைத்த பிறகு தமிழகத்துல யாரு போய் மணல் திருட்டை தடுக்க போனாலுமே சில இடத்துல லூர்து பிரான்சிஸ் என்கின்ற அதிகாரியை, அரசு அதிகாரியை தூத்துக்குடியில ஆபீஸ் பூந்து வெட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆபீஸ் பூந்து வெட்டி. எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு திமுக காரங்க தமிழக போலீஸுடைய முக்கியமான வேலை என்னன்னா, BJP யாருப்பா கொடிக்கம்ப கையில் எடுத்துட்டு போறது, இதான் அவங்க வேலை. இன்னைக்கு எங்கேயாவது கொடிக்கம்பம் இருக்கா? காலங்காத்தால டிஜிபி சொன்னதுக்கப்புறம் 8 மணிக்கு ரோல் கால் போட்டு நைட்டு 11 மணி வரைக்கும் அப்பா இன்னைக்கு BJP யாரும் கொடிக்கம்ப வைக்கலப்பா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, நல்லா போய் தூங்கலாம். ஏங்க எத்தனை வழிப்பறி நடக்குது, எத்தனை செயினை புடுங்கிட்டு போறான், எத்தனை பெண்கள் மீது ரவுடி கை வைக்கிறான், அதெல்லாம் நீங்க கண் இருந்தா பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க காவல்துறை அதிகாரி. ஆனா இன்னைக்கு முழு நேர வேலையாக BJP எவன் கொடிக்கம்பத்தை தூக்கிட்டு போற அதை போய் நிறுத்துறதா அவங்க வேலையா? இதுக்கு தான் நீங்க சப் இன்ஸ்பெக்டர் படிச்சீங்களா? அதுக்கு தான் 5 கிலோமீட்டர் ஓடுனீங்களா? இதுக்கு தான் TNPSC group 1 பரீட்சை பண்ணீங்களா? இதுக்கு தான் IPS அதிகாரி ஆனீங்களா? கொடிக்கம்பத்தை பொம்பளை ஏத்துறாங்க, பொம்பளை மேல போய் கை வைக்கிறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆட்சியில் இருப்பவர்கள் தவறான ஒரு அறிவுரை கொடுத்தாலும் கூட செய்ய மாட்டேன் என்று சொல்வோன் நேர்மையான காவல்துறை அதிகாரி. வால்டர் தேவாராம பார்த்திருக்கு, விஜயகுமார் அவர்களை பார்த்திருக்கு. அரசு அதிகாரி நிமிர் என்று சொல்வதற்கு முன்னாடி குமிரும். அதிகாரிகள் அப்படி குமிந்தால் எப்படி சாதாரண மனிதர்களுக்கு சட்டம் ஒழுங்கு கிடைக்கும்? எப்படி சகோதரிகள் ரோட்ல நடந்து போகும் பொழுது எப்படி சேஃபா அவங்க போவாங்க? ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு எப்படி சில்மிஷம் பண்ணாம திரும்ப வரும்? எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டை பாருங்க, எவ்வளவு தவறுகள் நடக்குது, எவ்வளவு தவறு. பள்ளிக்கூடத்துல குழந்தை படிக்க போனா சில்மிஷம் பண்றான், ரோட்ல போனா செயினை புடுங்கிட்டு போறான், ரவுடி வந்து வெட்டுறான். இதையெல்லாம் காப்பாத்துறதை விட்டுட்டு கொடிக்கம்பத்தை பாதுகாப்பு தான் உங்களுடைய வேலையா சகோதர சகோதரிகளே?